ஒரு நாட்டின் தேசிய கீதம் என்பது உணர்வுபூர்வமான வார்த்தைகளை இசையோடு கோர்த்து அதனை கேட்கும்போது அந்த நாட்டின் குடிமகனுக்கு புல்லரிக்கச் செய்யும் வகையில் உருவாக்கப்படுகிறது. ஆனால் வார்த்தைகள் எதுவுமற்ற ஒரு இசைக் கோர்வையை தங்களது நாட்டின் தேசிய கீதமாக அறிவித்திருக்கிறது ஒரு ஐரோப்பிய தேசம். தேசிய கீதத்தில் வார்த்தைகள் இருந்தால் அது ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவிற்கு ஆதரவானதாக குறிக்கப்படக்கூடும் என்பதால் இந்த முடிவை எடுத்திருக்கிறது அந்த தேசம். நாட்டின் பல்வேறு இனக்குழுக்களுக்கு இடையே மோதல் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் தங்களது தேசிய கீதத்தையே வார்த்தைகள் அற்றதாக வடிவமைத்திருக்கும் அந்த நாடு Kosovo. தேசிய கீதத்தைப் போலவே கொசோவோ நாட்டின் தேசிய கொடியும் வித்தியாசமான வடிவமைப்பைக் கொண்டது. அந்த கொடியில் நாட்டின் வரைபடமும் ஒரு அங்கமாக சேர்க்கப்பட்டுள்ளது. நீல நிற பின்னணியில் மஞ்சள் நிறத்தில் நாட்டின் வரைபடமும் அதன் மேற்பகுதியில் ஆறு நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த நட்சத்திரங்கள் அந்த நாட்டில் பிரதானமாக வசிக்கும் ஆறு பழங்குடி இனத்தவரை குறிக்கின்றன. உலக அளவில் நாட்டின் தேசிய கொடியில் வரைபடத்தை கொண்ட நாடுகள் இரண்டு மட்டும்தான். ஒன்று Kosovo, மற்றொன்று சைப்ரஸ். தென்கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்ட நாடு Kosovo. பால்கன் நாடுகளின் மத்தியில் அமைந்துள்ள இந்நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கில் செர்பியாவும், தென்கிழக்கில் வடக்கு மாசிடோனியாவும், தென்மேற்கில் அல்பேனியாவும், மேற்கில் மாண்டெனெக்ரோவும் எல்லைகளாக அமைந்திருக்கின்றன. பல்கேரியா முதல் செர்பியா வரை நீண்டிருக்கும் மலைத்தொடர்கள் பல்வேறு நாடுகளின் வழியாக பயணிக்கின்றன. இந்த மலைத்தொடர்களைக் கொண்ட நாடுகள் பால்கன் நாடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த வகையில் பால்கன் நாடுகளின் பட்டியலில் மிகச்சிறிய நாடாக இணைகிறது Kosovo. இதன் நிலப்பரப்பில் நாற்பது சதவீதம் காடுகளாக நிறைந்திருக்கின்றன. பத்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த நாட்டில் பத்தொன்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். ஐரோப்பிய நாடுகளில் அதிக அளவு இளையோரைக் கொண்ட நாடாக இருக்கும் கொசாவோவில் எழுபது சதவீதம் பேர் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள். இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் நாடான இது எல்லா மதத்தையும் மனம் திறந்து வரவேற்கும் நாடாக இருக்கிறது. அல்பேனியர்கள் கிறிஸ்தவ மதத்தின் இரு பிரிவுகளான கத்தோலிக்க மற்றும் ஆர்த்தடாக்ஸ் பிரிவைச் சேர்ந்த மக்கள் இங்கு அதிகம் வசிக்கின்றனர்.
வழிபாட்டுத் தலங்களுக்காக சண்டையிட்டுக் கொள்ளும் இரு பிரிவு மக்களை உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த நாட்டில் உள்ள ஃபெரீசஸ் நகரில் ஒரு மசூதியும் தேவாலயமும் ஒரே முற்றத்தை பகிர்ந்து கொள்கின்றன. அந்த அளவிற்கு மத நல்லிணக்கம் கொண்ட நாடாக இருக்கிறது கொசாவோ. அல்பேனிய மற்றும் செர்பிய மொழிகள் இந்த நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இல்லாது இருந்த போதும் ஐரோப்பிய நாணயமான யூரோதான் இங்கு பயன்படுத்தப்படுகிறது. கிமு நான்காம் நூற்றாண்டில் டர்டானியா பழங்குடியினர் ஒன்றிணைந்து டர்டானியா பேரரசாக உருவெடுத்ததிலிருந்து தொடங்குகிறது இதன் வரலாறு. கிமு ஒன்றாம் நூற்றாண்டில் ரோமானிய பேரரசுடன் இணைக்கப்பட்ட இந்த நாடு கிபி ஆறு முதல் ஏழாம் நூற்றாண்டுகளில் பைசன்டேனிய பேரரசின் ஒரு அங்கமாக இருந்தது. பதினான்கு மற்றும் பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் செர்பிய பேரரசு வீழ்ச்சியடைந்ததைத் தொடர்ந்து ஆட்டோமான் பேரரசின் ஆதிக்கத்தின் கீழ் வந்தது இந்த நாடு. அப்போது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஐந்து நூற்றாண்டுகள் ஆட்டோமான் பேரரசின் ஆட்சியின் கீழ் இருந்து வந்தது இந்த நாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு வரையிலான காலகட்டத்தில் அல்பேனியாவில் பெரும் புரட்சியை ஏற்படுத்திய அல்பேனிய மறுமலர்ச்சியின் மையமாக இருந்தது கொசாவோ. பால்கன் போர்களுக்குப் பின் யுகோஸ்லேவியா நாட்டின் தன்னாட்சி பெற்ற ஒரு பகுதியாக மாறியது கொசாவோ. அந்த காலகட்டத்தில் இந்த நாட்டிலிருந்த அல்பேனியர்களுக்கும் செர்பிய இனத்தவர்களுக்கும் மோதல்கள் வெடித்தன. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டுகளில் கொசாவோ போர் வெடிக்க காரணமாக இருந்தது. இதையடுத்து ஐநா சபையின் சார்பில் இந்த நாட்டில் இடைக்கால அரசை அமைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது கொசாவோ. உலகம் முழுவதும் உள்ள நூற்றி நான்கு நாடுகள் கொசாவோவை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. ஆனால் செர்பியா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் இதை தனி நாடாக அங்கீகரிக்க மறுத்துவிட்டன. ஒவ்வொரு நாட்டிலும் அந்த நாட்டின் பிரபலமான தலைவர்களின் பெயரை சாலைகளுக்கு வைப்பதும் அவர்களுக்கு சிலை வடிப்பதும் இயல்பான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அமெரிக்க நாட்டின் அதிபர்களின் பெயரை சாலைகளுக்கு சூட்டியிருக்கிறது கொசாவோ.
தங்கள் நாட்டில் நிலவிய சிக்கல்களை முடிவுக்கு கொண்டு வர உதவியதற்காக அமெரிக்க முன்னாள் அதிபர் பில் கிளிண்டனுக்கு சிலை வடித்து மரியாதை செலுத்தி இருக்கிறது இந்த நாடு. Kosovo போர் நடைபெற்ற காலகட்டத்தில் பிரிட்டன் பிரதமராக இருந்த டோனி பிளேர் தங்களது நாட்டிற்கு செய்த உதவிகளுக்காக தங்கள் குழந்தைகளுக்கு டோனி பிளேர் என்று பெயரிட்ட பலரை இங்கு பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு Kosovo சுதந்திரமடைந்த பின்னர் அதனை கொண்டாடும் விதமாக தலைநகரில் ஒரு நினைவுச் சின்னம் அமைக்கப்பட்டது. நியூ பார்ன் என்ற ஆங்கில வார்த்தைகளைக் கொண்ட இந்த நினைவுச் சின்னத்துக்கு ஆண்டுதோறும் வண்ணம் தீட்டி தங்களது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றனர் இந்த நாட்டு மக்கள். இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பிறந்த பின்னர் சுதந்திரமடைந்த Kosovo ஐரோப்பாவின் மிக இளைய தேசமாக அறியப்படுகிறது. உலக அளவில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தெற்கு சூடான் நாட்டிற்கு அடுத்து இரண்டாவது புதிய நாடாக இருக்கிறது Kosovo. கடந்த பத்து ஆண்டுகளில் திடமான பொருளாதார வளர்ச்சி அடைந்திருக்கும் Kosovo ஒரு உயர் நடுத்தர வருமானம் கொண்ட நாடாக அறியப்படுகிறது. இந்த நாட்டின் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் தேசிய நூலகம் வித்தியாசமான வடிவமைப்பை கொண்டது. அந்த நூலகம் குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள் இடைவேளைக்குப் பிறகு.